ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு கொஞ்சம் வந்து கோல்டாக இருக்குது. காய்ச்சல்லாம் இல்லை மக்களே, கொஞ்சம் இருமலாக இருந்துச்சு. அதனால் ஹாஸ்பிட்டல் பார்க்கும். ஹாஸ்பிட்டலில் பார்த்தது நாங்கள் எல்லாம் பார்த்து முடித்து எல்லாம் மெடிசின்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கூட இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வரும்போதே நம்ம வந்து மார்க்கெட்டில் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு மக்களே. அங்கே போனோம் அப்படின்னா ரொம்ப, அதாவது நம்ம என்ன பொருள் எடுத்து காய்ச்சல் தலைவலி அப்படின்னு நம்ம போனாலே வெளியே திங்ஸ் வாங்குறதே மறந்துடுது. இந்த நாங்கள் இதான் மெடிசின் வாங்கியிருந்தோம் மெடிக்கலில். அங்கே ஹாஸ்பிட்டல் உள்ள மெடிக்கல் தான். நம்ம அங்கே உள்ளே நம்ம அவங்க பில்லு போட்டு தருவாங்கள்ல, அங்கே உள்ளே போய் வாங்கணும். அதை கம்ப்யூட்டரில் அடித்தாலே நம்மளுக்கு பார்த்த டாக்டரை வந்து அவங்களுக்கு போட்டிருப்பாங்க. அவங்க அதை கணக்கு பண்ணி நம்மளுக்கு மெடிசின்லாம் தந்துடுவாங்க. நம்ம பே பண்ணி அந்த பில்லை கொண்டு கொடுத்தா போதும். ஒரு கோல்டுக்காக போனோம் மக்களே. சளினால் போனோம். அந்த சளிக்கான மருந்தோட பில்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 மருந்து தந்திருப்பாங்க நம்மளுக்கு. அதுவே 600 ரூவா, 600 சம்திங் இருக்கா. நம்மளுக்கு 600 ரூவா பில்லு போட்டிருக்காங்க. இப்போ விலைவாசிலாம் என்ன நீ சொல்கிறதுனே தெரில. ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ரொம்ப ரேட்டாக வந்துடுது. ஹாஸ்பிட்டலுக்குமே நம்ம சின்ன ஒரு ஆளுக்கு மட்டுமே 1000 ரூபா இல்லாமல் ஹாஸ்பிட்டல் போகலாம் முடியாது. மளிகை ஜாமான் எதுவுமே இல்லை. வரும்போது நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் திங்கக்கிழமைங்கிறதுனால பையனுக்குமே ஸ்நாக்ஸு, ஃபுட்டுக்கு தேவையானது, சாப்பாடுக்கான காய், மொத்தமாக காய்கறிகள், மல்லிகை ஜாமான், பழ வகைகள், இந்த 3 வகையாமே மொத்தமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா நிறையாவே அந்த பட்டாணி அந்த ஐட்டம்லாம் இருக்கும், காளான் இருக்கும், பன்னீர் இருக்கும், அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்கும். நம்ம மொத்தமாகவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். இது வந்து காய் கடையில் ஒன்று, பழக்கடையில் ஒன்று அப்படின்னு பிறக்குன மாதிரி இருக்கும். இங்கே போனோம்னு வச்சுக்கோங்கன்னா நம்ம மொத்தமாகவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு கடையாக இறங்கி இறங்கி ஏறண்டா ஒரே கடையில் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரை மக்களே. இது வந்து ஸ்வீட் கார்னு. இதை நம்ம அவிச்சு கொடுத்தாலே போதும் பிள்ளைங்களுக்கு. இது எல்லாமே நல்லது தான் நம்மளுக்கு. ரெண்டாவது இது வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. பட்டாணியும் வாங்கிட்டு வந்தோம். அவசரத்துக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸு, ஒரு வெஜிடபிள் ரைஸ் இந்த மாதிரி செய்யும்போது பட்டாணியெல்லாம் அவிச்சு அவிச்சு போட வேண்டியது இருக்குது. இதை எடுத்து நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே டேரெக்டாக பட்டாணி அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துக்கலாம். இது வந்து எப்போமா தான் வாங்குறது மக்களே. இது வாங்கி எனக்கு ஒன் இயருக்கிட்ட ஆகுது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்போமா தான் வாங்குவேன் இது. 1 இயருக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு 11 மாதங்கிட்ட இருக்கும் பட்டாணிலாம் வாங்கி. வீட்டில் இருந்து நல்லா ஊற போட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இந்த பட்டாணி நான் இதெல்லாம் ஓகே தான் மக்கள். இதெல்லாம் பச்சை பட்டாணிலாம் இப்படி கிடைக்குதுன்னா இதெல்லாம் நல்லாயிருக்கு. இப்படி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஃபுட்டெல்லாம் செஞ்ச மாதிரி இருக்குது. இது எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, நோ ஹெல்த்தியும் கிடையாது, வெரி ஹெல்த்தி, அதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தி தான். அப்புறம் கார்னுமே நம்மளுக்கு ஸ்வீட் கார்னுமே வச்சுருக்காங்க. அது நம்ம காலையிலே டைம் ஆகும், அவிச்சு பிள்ளைங்களுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரையுமே பையனுக்கு பிடிக்கும். ஃப்ரெஞ்சு ஃப்ரை அன்றைக்கி வாங்கிட்டு வந்து இன்றைக்கே நான் செஞ்சுருவேன் மக்களே. கொஞ்சோண்டு சாஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பன்னீர் வந்து ஆல்ரெடி இருந்துச்சு, அதனால் நான் பன்னீர் வாங்கலை, பட்டர் மட்டும் வாங்கினேன். கொஞ்சமாக கட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி பையனுக்கு கொடுத்து விடுவேன் அப்பப்போ. அதுக்கப்புறம் மீதி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு. இந்த ஐட்டம் எல்லாமே கருப்பட்டி, கற்கண்டு அந்த மாதிரிலாம் நான் வச்சுருந்தேன் மக்களே. இதில் வந்து கீழேயுமே நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் கற்கண்டு இருந்துச்சு, கொஞ்சமாக இருந்துச்சு. அதுக்கு கீழே வந்து பெரிய பெரிய கற்கண்டு நான் வச்சுருக்கேன். வெளியே வைக்கலாம், பட் வெளியே வச்சுருந்தா என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி விட்டுருது, தண்ணி விட்டுருது, இல்லைன்னா எறும்பாக ஏறுது. எதுக்கு வீண் வம்பு, அதனால சொல்லி உள்ளேயே வச்சிடலான்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு தான் செஞ்சுருந்தோம். கோவக்காய் தான் மக்களே, கோவக்காய் கூட்டு, அப்புறம் கொஞ்சம் பருப்பு குழம்பு வச்சுருந்தேன். கோவக்காவை தான் நல்லா பையனுக்கு வந்து கோவக்காய் சாதம் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வரும்போது வந்து உள்ளி வடை நல்லா சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதனால் உள்ளி வடை வாங்கிட்டு வந்தோம். இது வந்து கோவக்காய் கொஞ்சம் கூட்டாட்டு வீட்டில் எடுத்து வச்சுருந்தேன். பையனுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் இருந்துச்சு. கோவக்காய்லாம் தனியாக வச்சா அவன் சாப்பிட மாட்டான். குட்டி குட்டியாக வெட்டி அதை நல்லா ஃப்ரை பண்ணி அதை செஞ்சால் சாப்பிடுவான். பாப்பா கொஞ்சம் காய்ச்சலுங்கிறத கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சாதம் வடித்த தண்ணி அதை கொஞ்சம் குடித்தா அவள் நல்லா சாப்பிடுவான் மக்களே. கொஞ்சமாட்டு ஊற்றி அதில் கொஞ்சம் ரைஸ் போட்டு சாப்பிட்டா நல்லா சாப்பிடுவான். இது வந்து கொஞ்சோண்டு பருப்பு குழம்பு இருக்குது, இதை வச்சு இன்றைக்கி மதியானம் மேனேஜ் பண்ணிக்கலாம். வரும்போதே கொஞ்சம் ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம். இது வந்து குளத்து ஃபிஷ் வாங்கிட்டு வந்துருந்தோம். அதெல்லாமே நம்ம வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம வந்து பிறகு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இது என்ன மீனுன்னா ஜிலேபி மீன் மக்களே. இதை வந்து அவங்களே நல்லா கட் பண்ணி நீட்டாக எடுத்து தந்துட்டாங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 120 ரூபா அந்த ரேட்டு சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. நாங்கள் 2 கிலோ வாங்கினோம் மக்களே. 2 கிலோ வாங்கி நல்லா உப்பெல்லாம் நல்லா ஊற போட்டுட்டு அப்புறம் வந்து நல்லா போட்டு அது மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடுது. நான் வந்து ரொம்ப பசிக்குது, கழுவி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் மீனை. இப்போ வந்து இப்போது நின்றுக்கிட்டே தான் மக்களே சாப்பிட்டேன், அவ்வளோ பசி.
ஏன்னா நாங்கள் வெளியே போயிட்டு வந்ததுமே பாப்பா ஒரே ஒரே அழுக, பசி வேற ஒரு பக்கம். மணி பார்த்திங்க அப்படின்னா 3 மணி ஆகிட்டு. அப்படின்னா எவ்வளோ பசிக்கும்னு பாருங்கள். காலையிலே சாப்பிட்டுட்டு போனது, இவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதே டயர்டாயிருவோம். அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு மீனெல்லாம் கழுவி எடுத்து வச்சு ரொம்ப டயர்டாயிருவோம் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆகிட்டு பையனுமே ஸ்கூல் விட்டு வந்துட்டான். வந்ததுமே நான் சொன்னேன்ல, இன்றைக்கி வாங்கின பொருள் இன்றைக்கே நான் செஞ்சிருவேன்ட்டு. ஃப்ரெஞ்சு ஃப்ரை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடண்டா, அன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பையனுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பொரிச்சிட்டேன் மக்களே. நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பொரித்து அவனுக்கு கொஞ்சமாக சாஸ் வச்சு கொடுத்தேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டான். நாங்களுமே ரொம்ப சூப்பராக சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு ஆயில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பொரிச்சிட்ருக்கேன். நிறைய ஆயில் விட்டு நம்ம போட்டு போட்டு பொரிச்சோன்னா ஆயில் இதாயிரும். அதனால் இது வந்து கடலெண்ணெய் தான், கடலெண்ணெயில் தான் பொரிச்சு நான் பிள்ளைக்கு வந்து எப்போவுமே பிள்ளையாக இருந்தாலும் சரி நாங்களாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணி கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு எண்ணெயை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி என் வீடியோ பார்த்துருந்தாலே தெரியும், ஆயில் ஃபுட் அதிகமாக எடுக்க எடுக்க நம்மளுக்கு வந்து நெஞ்சு வலி பிரச்சனை வந்துடும் மக்களே. அதனால் நீங்களுமே உங்கள் வீட்லேயுமே நல்ல ஒரு ஆயிலு, அதேமாதிரி நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற ஆயிலுமே நல்லா நம்ம ஹெல்த்தியாக யூஸ் பண்ணலாம். அதில் நிறையா அந்த கடுகு அந்த மாதிரிலாம் பொரித்து போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு ஊற்றி செய்யலாம். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இன்னொரு பக்கம்னா கருப்பட்டி காப்பி தான் மக்களே. கருப்பட்டி காப்பியில் கொஞ்சமாக நல்ல மிளகு, சுக்கு இதெல்லாம் நுணுக்கி போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காட்டத்துக்கு நம்ம தொண்டை வலியில் எந்த பிரச்சனையுமே வராது. அதனால் நான் வந்து கருப்பட்டி காப்பி தான் சாயந்தரம் டெய்லியுமே நான் கருப்பட்டி காப்பி தான் போடுவேன். கருப்பட்டி வந்து எங்கள் ஊர்லேருந்து எங்கள் மாமா கொடுத்து விட்ருவாங்க. அதனால் கருப்பட்டி காப்பி தான் போடுவேன். காலையில் பால் காப்பி போடுவேன். இது வந்து நான் வந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து காளான் வாங்கிட்டு வந்திருந்தேன் மக்களே. ஏன்னா நைட்டு ஆகிட்டு, நைட்டு ஆனதுக்கப்புறம் நம்ம காளானை வந்து அடுத்த நாள் காலையில் நம்ம பையனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். காளான், கொஞ்சம் கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் கொடை மிளகா, அதுக்கப்புறம் கார்னு, நான் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன்ல, அதெல்லாம் போட்டு நான் வந்து ஒரு காளான் ஃப்ரை தான், காளான் ரைஸ் தான் மக்களே செஞ்சு கொடுக்க போகிறேன். உண்மையிலே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே காளானை தனியாக ஃப்ரை பண்ணி போட்டு அப்புறம் எல்லாத்தையும் காயெல்லாம் வசக்கிட்டு அந்த காளான் ஃப்ரை பண்ண காளானை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாதத்தை வடித்த சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணால் இவ்வளோ தான் மக்களே. அதில் கொஞ்சம் வத்தல் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். நான் பையனுக்கு செஞ்சு கொடுத்தேன், அவன் திருப்தியாக சாப்பிட்டுட்டு வருவான். அதே காளான்ல கொஞ்சமாக வெட்டி வச்சு அதை வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி அவனுக்கு சைடு வச்சு விட்டுட்டேன். இதுதான் மக்களே இன்னைக்கு ஃபுல்லாகவே நடந்த ஒரு இது. பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா அவள் பாட்டுக்கு உட்காந்துட்டு எதுக்குள்ளே போய் கிடக்கான்னு பாருங்கள், ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு. அவள் இன்றைக்கி எல்லாத்தையுமே நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டா காலையில் கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, பாய்.